என் பெயர் ரா பிரதக்ஷியா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் என்கின்றார் வள்ளுவர். அதாவது இறைவனால் சாத்தியமில்லாத விடயமும் விடாமுயற்சி உடையவராக இருப்பின் சாத்தியம் என குறிப்பிடுகிறார். நமது வாழ்க்கையில் ஆயிரம் தடைகள் வருகின்ற போதும் நம் முயற்சியோடு போராடுகின்றவர்களே வெற்றி அடைவார் என்பது திண்ணமாகும். நமது வாழ்க்கையில் ஒரு ஒரு சந்தர்ப்பங்களிலும் வெற்றி அடைகின்றோமோ தோல்வி அடைகின்றோமோ முயற்சியை ஒருபோதும் கைவிடக்கூடாது. இதனையே கியூபாவின் புரட்சியாளர் செகுவேரா விதைத்துக் கொண்டே இரு, முளைத்தால் மரம் இல்லையோ உரம் என்கின்றார். அவ்வாறு செருப்பு தேய்ப்பவரின் மகன் அமெரிக்காவின் ஜனாதிபதியானார். அவர் பல பேருக்கு சொன்ன பாடம் முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை என்பதுதான். முயற்சி செய்ய தவறக்கூடாது. எனது முயற்சிகள் என்னை கைவிட்டதுண்டு, ஆனால் நான் முயற்சியை ஒருபோதும் கைவிட்டதில்லை என்கிறார் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆக விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நன்றி.